அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்திலே ஒரு காரியத்தை அவர் அதிகமாக எதிர்பார்க்கிறார். இயேசு தான் வாழ்ந்த காலத்திலே சீஷர்கிட்ட பேசும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார். மனுஷகுமாரன் ரெண்டாவது முறையாக இந்த பூமிக்கு வரும்பொழுது விசுவாசத்தை காண்பாரோ என்று சொன்னார். அந்த அளவுக்கு விசுவாச துரோகம் இன்றைக்கு நேரிடுகிற ஒரு காலகட்டத்திலே வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அவருடைய சமூகத்திலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய பிள்ளைகள் அனைவருக்குமான ஒரு அருமையான குருத்துவ அதிகாரம் என்று பார்த்தால் ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். கிறிஸ்தவ வாழ்வு என்பதே விசுவாச வாழ்வுதான். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வு எப்படி இருக்கிறது? கண்ணால் பார்த்தால்தான் நம்புவோம் என்று ஒருவேளை நாம் வாழ்கிறோமா? ஆண்டவர் நம்மை அப்படி அழைக்கவில்லை. நாம் விசுவாசத்தோடு வாழ வேண்டும். விசுவாசம் என்பது என்ன? நாம் எதை நம்புகிறோமோ அதில் உறுதியாக இருக்க வேண்டும். நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயம். எதை நாம் பார்க்க முடியவில்லையோ அதை நிச்சயமாய் நம்ப வேண்டும். அதுதான் விசுவாசம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு நம்முடைய தேவைகளையெல்லாம் சொல்லி அவருடைய ஆசீர்வாதத்திற்காய் காலையிலே ஒரு சமூகத்தில் நிற்கும் பொழுது உண்மையாகவே அவர் நம்மை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நம்மை வழிநடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதத்திலே நாம் அந்த ஆசீர்வாதங்களை உணர்ந்து கொள்ளும் பொழுது அவருடைய விசுவாசத்தை கனப்படுத்துகிறார். எளிய விசுவாசங்களையும் அவர் கனப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த விசுவாசம் என்ன? சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது நாம் எல்லாரும் நியாயாசனத்துக்கு முன்பாக போய் நிற்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் இதை மனதிலே வைத்து நாம் வாழ வேண்டும். இந்த நாள் முழுவதும் நான் செய்கிற நன்மை தீமை எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நான் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி நாம் எல்லாரும் நியாயசனத்துக்கு முன்பாக வந்து நிற்க வேண்டும். அதை மனதிலே வைத்து அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நாம் வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நாங்கள் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்க எங்களிலே நீர் எதிர்பார்க்கிறீரப்பா. எங்கள் விசுவாசத்தை வாழ்க்கை ஒரு நாளும் பின்தங்கி போய்விடாதபடி, காணக்கூடாதவைகளின் நிச்சயம், நம்பப்படுகிறவைகளின் உறுதி, அந்த விசுவாசத்தோடு வாழ உதவி செய்யும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்கிற எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது என்கிற பயத்தோடு, சரீரத்திலே நாங்கள் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி நாம் எல்லாரும் நியாயாசனத்து முன்பாய் நிற்க வேண்டுமே என்று சொன்ன வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளையும் கவனமாய் கடந்து செல்ல உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.